Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன். முதலில் ஏப்ரல் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். அதை பார்க்கும்போது வியாழன் ரிஷப ராசியிலும் செவ்வாய் மிதுன ராசியிலும் உள்ளனர். வரும் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய் கடக ராசிக்கு மாறுகிறார். கேது கன்னி ராசியில் இருக்கிறார். மீனத்தை பார்த்தால் 5 கிரகங்கள் இணைந்து இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது அது சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், சனி ஆகியவை மீனத்தில் உள்ளன. இந்த 5 கிரகங்களையும் பார்க்கும்போது 7ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதி புதன் தோஷம் விலகும். அதேபோல் சுக்கிரனும் தன் தோஷங்கள் விலகும். ஏப்ரல் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்தில் சூரியன் நகரும். 14ஆம் தேதி மீன ராசிக்காரர்கள் மேஷ ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு நகரும். எனவே இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த ஏப்ரல் மாதத்திற்கு எந்த மாதிரியான பலன்கள், சாதகங்கள், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த வகையான வழிபாடுகள் உகந்தது, நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கும்பராசி நண்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்க்கும்போது ஜன்ம சனி, ஏழரை சனியை விலகும். மனம் நன்றாக இருக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் இப்போது தீரும். அது நல்ல முடிவெடுக்கும் திறனை உருவாக்கும். செல்வத்தின் அதிபதி உச்சத்தில் இருக்கிறார். அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குழந்தைகளின் மூலம் பலன்கள் கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும் என்று கூறுவார். வேலை செய்யாத கும்ப ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வேலை அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் வேலையை எதிர்பார்க்கலாம். அதாவது வெளிநாட்டு பயணம் அல்லது அயல் நாட்டு அந்நிய மதத்துடனான தொடர்புகள் மற்றும் அதன் மூலம் நல்ல குணங்களைத் தரும் அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் என்று நான் கூறுவேன். அப்படியானால் சனி 7ஆம் தேதி ஜாதகத்தை விட்டு வெளியேறினால் அதன் அர்த்தம் என்ன? மனசு நல்லா இருக்கணும். அதாவது கடந்த 2.5 ஆண்டுகளாக மனதில் திருப்தியின்மை, எல்லாம் இருந்தும் மனசு சரியில்லை. மனம் சரியில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? அது ஏன் நன்றாக இல்லை? சனி உங்கள் ராசியில் அமர்ந்திருந்தார். அந்த சனி மனதுக்கு மேலே இருந்தால் என்ன நடக்கும்? அது மனதை மறைத்தது. முடிவெடுப்பதில் தவறுகள் செய்தன. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் தவறாகிவிட்டன.
நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கியுள்ளீர்கள். அதில் சில குழப்பங்களை உருவாக்கியது. உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கவில்லை. சிலர் தோற்றனர். இருந்தாலும் கூட நீங்கள் வேலையில் இது போன்ற விஷயங்களை பார்த்தீர்கள். நீங்கள் ஒரு வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்குச் சென்றீர்கள். அல்லது நீங்கள் வேலையில் இருந்தாலும் கூட வேலையில் திருப்தி இல்லாதது. எனவே இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொடுத்துக் கொண்டிருந்தது. இப்போது மனதில் நல்லவராக இருக்கப் போகிறீர்கள். இந்த மே மாதத்துக்குப் பிறகு பார்த்தால் நல்ல பளிச்சென்ற மனது, அதாவது எதையும் சாதிக்கலாம். ஒரு நபருக்கு தன்னம்பிக்கை முக்கியமானது. அது எதையும் செய்ய உத்வேகம் அளிக்கிறது. அந்த தன்னம்பிக்கையை தரக்கூடிய மாதத்தின் ஆரம்பம் இந்த ஏப்ரல் என்றுதான் சொல்லுவேன். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பணம் இருக்கும். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. பணம் நன்றாக இருக்கும். ஆனால் ராகுவும் சனியும் இருப்பதால் பணத்தை கையாளுவதில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் வீட்டில் உட்கார்ந்து பணத்தை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் பணம் உங்களிடம் நிலத்து இருக்காது. அத்தகைய இயல்பு இருப்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். அதே சமயம் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் கொடுத்து ஆதரவுடன் செல்ல வேண்டும். இந்த மாதம் இரண்டாம் இடத்தை பார்த்தால் எட்டாம் அதிபதி அமர்ந்திருக்கிறார். அது என்ன அர்த்தம்? அந்த 5 கிரகங்கள் இரண்டாவது இடத்தில் அமர்ந்து குடும்ப வீடு மற்றும் எட்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய எட்டாவது வீட்டை பார்க்கிறார்கள். சில விஷயங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் எட்டாம் இடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சில விஷயங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும். வேலை விஷயமா? திடீர்னு வேலை கிடைக்குமா? அல்லது போன வருஷம் கொஞ்சம் காசு கொடுத்தீங்களா? திரும்ப வரும் என்று காத்திருந்தேன். மறைந்த பணம் திரும்பும் வாய்ப்பு, கிடைக்கும் வாய்ப்புகள். இந்த காலகட்டம் அப்படித்தான். கடந்த 2.5 வருஷமாக சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டு முயற்சி செய்தும் உழைப்புக்குத் தகுந்த பலன் கிடைக்கவில்லை. கிடைக்க வேண்டும் என்ற ஆசை. நான் புகழ் பெற வேண்டும். எனது கடின உழைப்பு மற்றவர்களுக்கு சென்றது. நான் அதை பெறவில்லை. இது கும்பராசி அன்பர்களுக்கு புகழும் புகழும் தரும் நல்ல மாதம். நான் என்னென்ன தடைகளை கடந்து முயற்சி செய்து வெற்றி பெறாமல் விட்டீர்கள்? இப்போது அதை செயல்படுத்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருந்த கும்பராசி அன்பர்களே வெற்றியின் தன்மையை பார்த்திருப்பீர்கள். ஆனால் முயற்சியை கைவிடாதீர்கள். ஏனென்றால் கும்பராசி அன்பர்களே, இனி உங்கள் மனம் நன்றாகவே இருக்கும். மனம் நன்றாக இருந்தால் அது நடக்கும். எண்ணங்கள், செயல்கள் மற்றும் எண்ணங்களுக்கு வேகம் கொடுங்கள். நீங்கள் பார்க்கவும் அடையவும் செய்யவும் முடியும். இந்த ஏப்ரல் மாதம் நிச்சயம் உங்களுக்கு உத்வேகம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு நான்காம் வீடு நான்காம் வீட்டை எதிர்நோக்கி இருக்கும். நான்காவது வீடு மகிழ்ச்சியின் இடம் எது?
பின்னர் அது உங்கள் மகிழ்ச்சியை கெடுத்துவிடும். பின்னர் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. பிறகு என்ன? இப்படி இருப்பதன் இயல்பு. அதே சமயம் தாயின் உடல் நலம், தாயின் குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகளுக்கு வாய்ப்புகளை உருவாக்கும். பிறகு நீ உன் தாயை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை மே மாத இறுதியில் பார்த்தால் அடுத்தது குருவின் சஞ்சாரம் என்பதால் தெளிவாக இருப்பீர்கள். பார்த்தீர்களா? குருவின் சஞ்சாரம் உங்கள் ராசியை உடனே கவனிக்கும். அப்போது அந்த குரு கேட்பார், உங்களுக்கு யார் செல்வத்தையும் லாபத்தையும் தர முடியும்? அவர் உங்கள் ராசியை 5ஆம் வீட்டில் இருந்து பார்க்கும்போது லாபம் வரும். பழைய புண்ணியமும் பலப்படும். இனிமேல் அத்தகைய அமைப்பு தொடங்கும். உங்கள் மன உறுதி தொடங்கும். அதைத்தான் சொல்கிறேன். இந்த ஏப்ரல் மாதம் இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை தரும் மாதமாக இருக்கும். அதே சமயம் இந்த செவ்வாய் என்று பார்த்தால் 6வது வீட்டில் அமர்ந்து 10ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் வேலையை மட்டும் விட்டு விடாதீர்கள். 10ஆம் அதிபதி 6வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறலாம். நீங்கள் தியானத்தில் இருப்பது போல் வேலை செய்யுங்கள். இது போன்ற எண்ணங்களை கொடுக்கிறது. ஆனால் உங்கள் வேலையை விட்டுவிடலாம் என்ற எண்ணம் தோன்றும். நீங்கள் தியானத்தில் இருப்பது போல். அதே சமயம் குரு 10ஆம் வீட்டை பார்ப்பதைக் கண்டால் அது உங்களுக்கு புதிய எழுச்சியை தரும். நீங்கள் அதை விட்டுவிடக்கூடாது. இது உங்களுக்கு கொஞ்சம் கிளர்ச்சி, பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தை தரும். நீங்கள் கொடுத்தாலும் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. உங்கள் மனம் வலிமையானது, அது மாறும் என்று கூறுகிறது. அப்படியானால் நீங்கள் வேறு வேலையை அமைப்பதன் மூலம் மட்டுமே மாறுவீர்கள். வலுவான அடையாளம். அவ்வளவுதான். திருமண விஷயத்திற்கு வருவோம். திருமணம் என்றால் 7வது வீட்டை பார்க்க வேண்டும். சனி இதுவரை 7ஆம் வீட்டை பார்த்துக் கொண்டிருந்தார். திருமண நிலை என்ன? மனைவியுடன் பிரச்சனைகள். அது என்ன அர்த்தம்? திருமணம் ஆசீர்வதிக்கப்படாது. 7வது வீடு என்பது கூட்டாளிகளுக்கு இடையேயான பிரச்சனைகளை குறிக்கிறது. அந்த பிரச்சனைகள் இப்போது வரை இருந்தன என்றும் கூறுவேன். இப்போது சனி விலகியதால் மனைவி சம்பந்தமான விஷயங்கள் சரியாகும். மனைவியின் பேச்சை கேட்கும் திறன், அல்லது மனைவிக்கு நல்ல வேலை, அல்லது கணவருக்கு நல்ல வேலை, அல்லது சமூக விஷயங்களை பற்றி சிந்திக்கும் திறன், மனைவியின் நலனை பற்றி சிந்திப்பது, அதாவது உதவி செய்வது, ஏதாவது செய்வது, சாதிப்பது, சமூக சேவை செய்வது, அத்தகைய சிந்தனை மிகவும் அதிகம். சனி குருவை பார்க்கிறார் அல்லவா? குரு கேதுவை பார்க்கிறாரு. பிறகு சனி குரு கேது சேர்க்கை வரும்போது ஆன்மீக சிந்தனைகள் தூண்டப்படுவது, கோயில் திருப்பணிகள், சமூக பணிகள், அன்னதானம் செய்தல் அல்லது கோயிலுக்குச் சில காரியங்களை செய்வது. இப்படி தானம் செய்வது கண்டிப்பாக அந்த ஆன்மீக எண்ணங்களை தந்து, ஆன்மீக நாட்டத்தை தந்து, அதை செயல்படுத்தும் சக்தியை தரும் மாதமாக அமையும். சிலருக்கு குரு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் வெளிநாடு வெளிநாடு வேலை தேடும் எண்ணம் இல்லையா? 12ஆம் வீடு வெளிநாடு அல்ல. எனவே இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு தொடர்புகளை தரும் மாதமாக இருக்கும். அதாவது வெளிநாட்டு நண்பர்கள் அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்கள் மூலம் சில பலன்கள், சில வகையான தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு நிறுவனங்கள், அந்த நாடு தொடர்பான விஷயங்களில் ஒரு அமைப்பை கொடுக்கும் திறன். சனிக்கிழமையன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமையன்று ஆஞ்சநேய பெருமானை உறுதியாக பற்றிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும். உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் எண்ணங்களில் ஒரு சிறப்பு கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போது இந்த ஏப்ரல் மாதத்திற்கான சில பொதுவான பலன்களை பார்த்தோம். கர்ம அடிப்படையில் ஒரு துல்லிய பலன் தேவை. அப்படியானால் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? இவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆதிக்கம்? அவர்கள் எத்தனை டிகிரிகளில் அமர்ந்திருக்கிறார்கள்? தற்போதைய தசா புத்தி என்ன? நுணுக்கங்கள் என்ன என்பதை நுட்பமான முறையில் நீங்கள் எந்த கேள்வியை கேட்டாலும், 2025இல் சொந்தமாக தொழில் தொடங்க நமது ஜாதகத்தில் விதி கொடுப்பினை உள்ளதா? அப்படியானால் சொந்தமாக எப்போது தொழில் தொடங்கலாம்? எந்த படிப்பு படிப்பது நல்லது? எந்த படிப்பு நமக்கு நல்ல எதிர்காலத்தை தரும்? திருமணம் தடைபடுகிறதா? நமக்கு எப்போது திருமணம் நடக்கும்? நமக்கு எப்போது குழந்தை பிறக்கும்? நம் வீட்டை எப்போது கட்டலாம்? நமக்கு எப்போது பதவி உயர்வு கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.